இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai யின் சார்பாக அன்பான வணக்கத்தை தெரிவித்து எப்போதும் போல பயிற்சியை தொடங்க தயாராகும் இந்த நிலையில் எப்போதும் உங்களிடம் உரையாடுறது என்னுடைய வழக்கம். ஒரு நகைச்சுவை கலந்த இந்த விளையாட்டு. இதை என்ன விளையாடுற? நான் என் குடும்பத்தோடு சென்று மகிழ்ந்தேன். கன்னியாகுமரி சென்று அங்கே கண்டேன், சுவாமி விவேகானந்தரை நேரில் கண்டேன். அதை பற்றி ஒரு வரிகளை இந்த சொல்லி அவரை வணங்கி பயிற்சியை தொடங்க தயாராகிவிட்டேன். இதுக்கு என்ன? பலம் உள்ளவனாக இரு, தைரியம் உள்ளவனாக இரு. வரம் இன்றைய பலம் இன்றைய தேவை. பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். இதை எல்லாரும் மிக அற்புதமான வரிகளை எப்போதும் நாம் செவி சாக்க வேண்டும், அவர்களை வணங்க வேண்டும். இப்போது விவேகானந்தரை வணங்கி பயிற்சியை தொடங்க தயாராகிவிட்டேன். நம்ம யோகாவின் தலைவர் ரவி சாரும் நம்ம முன்னாள் ஆசிரியர் வேலு சார் ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடங்க புது நண்பர் ஒருத்தர் இங்கே ஜாயின் பண்ணியிருக்காரு.
வேலு சார்.
எல்லாரும் வணக்கத்தை தெரிவிச்சுட்டாங்க. பயிற்சியை தொடங்க தயாராக நிலையில் இப்போதைக்கு செய்ய ரவி சார் நீங்கள் சொல்லுங்கள் அந்த பயிற்சியோட பேரை.
ஏகபாத பத்துமோத்தாசனம்.
Very very good, very good, super. ஆமாங்க, இப்போ பயிற்சியை தொடருங்க. நேராக இப்படி திரும்பிடுங்க. இந்த பார்வையில் திரும்பி, ஆமாம், முதல்ல வணக்கத்தை இறை மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இப்போ கால்கள் ரெண்டையும் தனித்தனியாக முதல்ல பிரித்து வச்சு, ரைட். இப்போ கால்களை லேசாக மறுபடியும் இணைச்சி ஒரு காலை மட்டும் மடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கால்களை மடக்கி பார்வை நேராக வச்சு கைகளை அப்படியே கோத்து கால்களை மடக்குங்க சார். ஒரு காலை லேசாக முடிஞ்ச வரைக்கும் மடக்குங்க. ஒரு காலை அப்படி மடக்குங்க, முடிஞ்ச வரைக்கும் மடக்குங்க. ரைட். இப்போ கைகளை ரெண்டையும் பறவைகளை போல் நேரு கொண்டு வந்து தரையில கொண்டு வந்து வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. மூச்சை விட்டுக்கிட்டே போங்க. முடியாத போனா சிரமப்படுத்த வேண்டாம். ஆமா, ஏன்னா இது இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் சினிமா வீடியோ எடுக்கவில்லை, நீ உள்ளதை உள்ளபடி நேச்சர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, உண்மையிலே தலைவர் சும்மா இல்லை. தலைவர்னா பேர் சும்மையா, தலைவர் தலைவராக செயல்படுறாரு. ஒரு 10க்கு 5, 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 சொல்லிட்டேன். இதுல ஆசிரியர் செய்கிறது ரொம்ப எமக்கே ஞாபகம் வச்சுங்க, இது எல்லாராலும் முடியாது. ஆமா, உண்மையில இப்ப வயசு ஒண்ணு இருக்க, அதாங்க முக்கியம். முடியும். ஆனா அது ரெண்டாவது ரெண்டு அடுத்த பக்கத்துக்கு காலுக்கு வந்துருங்க. எந்த கால் செஞ்சுக்க அடுத்த கால். ஆமா, ஏன்னா ரெண்டு காலம் எப்போதும் நமக்கு ரெண்டு கண்கள் சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி கால்கள் நம் கண்களை போல். முயற்சி செய்யுங்க. மூச்சு மிக மிக அவசியம். நல்ல முயற்சி செயல்படுங்க. கைகளை ரெண்டு பறவைகளை போல நேரம் கொண்டுங்க. இப்ப ஆசிரியர் இந்த இடத்துல பாருங்க.
இப்போ மற்றவங்க ட்ரை பண்ணுங்க, முடியாத பணம் வலியுறுத்த வேண்டாம். ஏன்னா இப்போ பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், முயற்சி பண்றோம். ஆமா, முடிந்தலை வரும் வர செய்ய செய்ய வரும். ஆமா, இப்ப இதை மறிக்க தொடர்ந்து பயிற்சிகள் எடுக்கும் போது உள்ளுறுப்புகள் செம்மையா வேலை செய்ய வாய்ப்பு இருக்குங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை, உண்மை. யோகாவில் அனைத்திலுமே ஞாபகம் வச்சுங்க, எதுவுமே சூட கிடையாது. எல்லாமே ஒன்று ஒன்று உள்ளுறுப்பை தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலை செய்ய வைக்கிங்க. அப்படி வேலை செய்ய வைக்கும் போது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். இது எங்க இருக்கு? அவர் உள் உடல்களையும் உள்ள உறங்கி கொண்டு இருப்பதை தட்டி எழுப்புறது தாங்க யோகா. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ரிலாக்ஸ்.
அனைவரும் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். வாழ்க நலம், வளர்க யோகா. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. எப்போதும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். உங்களை நாடி நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.